ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழ- ஈழத்தின் இறுதிப் போர் வந்து நடத்துனது யாருன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
ஈழத்தின் இறுதிப் போரை நடத்துனதே யாருன்னு சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ், திமுக இவங்க
ஆ, அவர் வைகோ சொல்லையாத, திருமாவளவன் சொல்லையாத, இன்னைக்கு எங்க உட்கார்ந்திருக்காங்க எல்லாரும்? இப்ப எங்க இருக்கிறாரு? சீட்டே கொடுக்காட்டாலும் கூட்டணியில் இருப்பேன்றார்.
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள். யாரை பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். நம்ம எதுக்கு யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டு? ஆக அனைத்தும் மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
இதை வந்து வைகோ எவ்வளவு பேசியிருக்காருன்னு கேட்டு பாருங்க. இந்த ஸ்பீச்சை நீங்க சும்மா எடுத்து கூகுள் பண்ணி பாருங்க, டைம் கிடைக்கும் போது எடுத்து பாருங்க.
தமிழகத்தின் முதலமைச்சராக துடிக்கும் திமுக பொருளாளர் மு க stalin எதற்கும் தகுதியற்றவர் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சாடியுள்ளார்.
You are unfit, totally unfit. நீங்கள் எதற்கும் தகுதி இல்லாத, லாயக்கில்லாத மனிதர்.
எதனால அவருக்கு ஒரு ஒண்ணும் தெரியாது.
ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க.
ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பத்தி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதிமுக செயற்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுல அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
பிரச்சனைகள் நீங்க சொல்லிக்கிறீங்க, ஆசைப்பட்டுக்கிறீங்க. அவங்க சொன்னாங்களா பிரச்சனைன்னு?
இல்ல இல்ல.
எனக்கு வெறி வர்ற கூட இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறி தான் போவேன்.
வெறி வர்றதா?
அதிமுக இருந்தோ பாஜக இருந்தோ கடைநிலை தொண்டர் வரைக்கும் எங்கேயாவது வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சா? யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
பிரச்சனை எல்லாம் இருந்துச்சே, சரியா பிரச்சனை எங்க இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
ஏன்னா பிரச்சனை இருந்துச்சுல சரியா போச்சு சந்திரி சாக்கில் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படி நீங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண விரும்புறீங்க. எப்படியாவது திமுக பாஜக கூட்டணி இல்லாம போயிடாதா?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா. வாரிசு இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
We are very firm, we are very strong, we are united. அதான் காட்டுது.
என்னங்கடா ட்விஸ்ட் அடிக்கிறீங்க? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் சாவா, மீதி இருக்கிறவன நான் போடலான் இருந்தா
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இல்ல, கட்சிக்குள்ள சில பேர் வந்து அதிருப்தி இருந்தாங்க.
யாரு?
அன்வர் ராஜா, ஜெயக்குமார் கடந்த காலங்களில் பாஜக கூட்டணி குறித்து என்ன பேசினாங்க?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழத்தின் இறுதி போர் வந்து நடத்துனது யாருன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க. ஈழத்தின் இறுதி போரை நடத்துனதே யாருன்னு சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ், திமுக.
வைகோ சொல்லையாத, திருமாவளவன் சொல்லையாத, இன்னைக்கு எங்க உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும்? இப்ப எங்க இருக்கிறாரு? சீட்டே கொடுக்காட்டாலும் கூட்டணியில் இருப்பேன்றார்.
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள். யாரை பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். நம்ம எதுக்கு யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டு? ஆக அனைத்தும் மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
இதை வந்து வைகோ எவ்வளவு பேசியிருக்காருன்னு கேட்டு பாருங்க. இந்த ஸ்பீச்சை நீங்க சும்மா எடுத்து கூகுள் பண்ணி பாருங்க, டைம் கிடைக்கும் எடுத்து பாருங்க.
தமிழகத்தின் முதலமைச்சராக துடிக்கும் திமுக பொருளாளர் மு க stalin எதற்கும் தகுதியற்றவர் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சாடியுள்ளார்.
Totally unfit. நீங்கள் எதற்கும் தகுதி இல்லாத லாயக்கில்லாத மனிதர்.
எதனால ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
அவருக்கு ஒரு ஒண்ணும் தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பத்தி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்ப இயல்பா வந்து இந்த கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமி நேத்து என்ன இல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி பத்தி பேச வேணாம்.
இயல்பான கூட்டணி யாருங்க?
வெளியே
சரத் பவாரும் stalin உம் இயல்பான கூட்டணியா?
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா?
மம்தா பானர்ஜிக்கு இவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
கொள்கை என்ன, ஊர் என்ன, கோட்பாடு என்ன, ஏதாவது ஒண்ணு சம்பந்தம் இருக்குதா?
ஏட்டு அசிங்கப்பட்டமே.
கலைஞர் எவ்வளவு சொல்லியிருக்காரு? கொள்கை எங்களுக்கு வேட்டி மாதிரி, கூட்டணி எங்களுக்கு துண்டு மாதிரி, ஆட்சி எங்களுக்கு துண்டு மாதிரி எவ்வளவு சொல்லியிருக்காங்க. அவரெல்லாம் எப்பனாலும் மாத்திக்கிடுவாங்க. இடுப்புல கிடக்கு தூக்கி தோல்ல போட்டுனா, தோல்ல கிடக்கு தூக்கி இடுப்புல போட்டுனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அறிவுகட்ட முண்டங்களே, எப்படி இந்த மக்களை நீங்கள் பலிகடாவாக்குகிறீர்கள்? எப்படி பெரிய அயோக்கியத்தனம் இது. ஒண்ணு உனக்கு அறிவில்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா அந்த மக்களை நீ ஏய்க்கிறன்னு அர்த்தம், ஏமாத்துறன்னு அர்த்தம்.
திமுக அந்த மேடையிலேயே அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நீங்க போய் சொன்னீங்க, திமுக கூட்டணி உடையாமல் அதிமுகவுக்கு பெரிதளவில் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் திமுக கூட்டணிங்கிறது உடையாம இருக்கு.
ஆனா அதிமுக கூட்டணி வலுவா இருக்குல்ல. அதிமுக இல்ல ரெண்டாவது வரி சொல்ல மாட்டேன்றீங்க நைசா. முத வரி நான் எல்லா இடத்துலையும் சொன்னேன் நான், ரெண்டாவது வரி சொல்ல மாட்டீங்க.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அதிமுக இல்லாமல் இன்னொரு கூட்டணிக்கு வெற்றி இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிமுக இருந்தா இன்னொரு கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
Sir, I have
இல்ல, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கா?
அதிமுக பாஜக கூட்டணி திமுகவின் வெற்றியை கேள்விக்குள்ளாக்குற இடத்துக்கு வந்துருச்சு. முடிஞ்சு வச்சுக்கத.
எரியுதடி மாலா போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
திமுகவின் வெற்றி கேள்விக்குள்ளாயிருக்கு, சவால் விடப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் எல்லா எம்எல்ஏயும் தொகுதியில தான் இருக்கணும், எல்லா மந்திரிகளும் தொகுதியில தான் இருக்கணும், ஒன்றிய வாரியா போய் களப்பணியாற்றணும். ஏன் சொல்றாரு?
உன் பயத்தை உன் கண்ணில் நான் பார்த்துட்டேன். அதை மெதுவா தானமா வெளியே கொண்டு வந்து உனக்கே அறிமுகப்படுத்துறேன்.
இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி திமுகவின் வெற்றியை சவாலுக்கு உள்ளாக்கி இருங்க அப்படி நீங்க ஈஸியா ஜெயிச்சிட முடியாது. ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அதான் கடைசி தீர்மானம் வந்து இபிஎஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத அந்த தீர்மானத்துல எல்லாருமே ஏகமனதா வந்து ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ வந்து ஓபிஎஸ்ஓ மற்றவங்களுக்கான ஆப்ஷன் எதுவுமே இல்லை. துணை முதல்வரோ அல்லது அடுத்த நிலையில செங்கோட்டையனோ அவங்களுக்குலாம் எந்த ஒரு கதவும் இல்லை.
துணை முதல்வர்னு ஏதாவது தீர்மானத்துல போட்டிருக்காங்களா?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
துணை முதல்வர் எந்த தேர்தல் அறிக்கையிலையாவது, எந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையாவது, எந்த செயற்குழு கூட்டத்திலையாவது நீங்க இதுக்கு முன்னாடி இந்தியா வரலாற்றுல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா யார் துணை முதல்வராக வருவார் அப்படின்னு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
நீங்க என்ன என்ன எதிர்பார்த்துட்டு கேட்குறீங்க எனக்கு புரியலையே.
அப்படியே போட்டுருவேன். கேள்வி ஆடாது, மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உரி போடுவேன்.
உங்களுக்கு ஆசை ஏதாவது சண்டை வந்துடும். செங்கோட்டையன் எங்க வர்றாரு? செங்கோட்டையன் முதலமைச்சர் கேட்டா என்னைக்கு நின்றுருக்கிறாரு? அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது மாட்டேன்னு சொன்னவர். நீங்க வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களா எனக்கு தெரியல.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
திரு ஓபிஎஸ் வந்து அதிமுகலே இல்லை, அவர் எப்படி வருவார்? துணை முதலமைச்சர் எப்படி வருவார்?
ஏய், அவன் செத்துட்டான்டா.
உங்களுக்கு என்ன ஆசை பாருங்களேன், உங்களுக்கு இந்த அபிலாஷ் ஆசை கூட பரவாயில்ல, பேராசை பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு. ஏதாவது ஒன்று சொல்லி உடஞ்சிடாதா? முதல்ல ஒன்று சொன்ன உடையில, இப்போ வந்து ஏடிஎம்கே bjp சொன்னா உடையில, ஏடிஎம்கேக்குள்ளேயே அதை குட்டை குழட்டி போமா?
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
திமுக அரசு எப்படி நடக்குதுனோ, திமுக சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுனோ, அவங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இருக்குதா இல்லைன்னு எதை பத்தியுமே பேச மாட்டீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எந்த கேள்வி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்களுக்கு சுத்தி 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 அதிமுக உங்க டாபிக் ஏதாவது நீங்க உங்க தமிழில பாருங்க. நான் வந்து நீ உங்களுக்கு சொல்றேன், உங்க எல்லாரும் உங்க தமிழில பாருங்க. திமுக பத்தி ஏதாவது ஒரு தமிழில் நீங்க பாருங்க, ஒண்ணு சொல்லுங்க. நீங்க உங்க உங்களை எல்லா சேனலுக்குமே சொல்லுங்க, எல்லா சேனலுக்குமே சொல்லுங்க, நீங்க எடுத்து பாருங்க.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா மவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
சப்போர்ட் பண்ணுங்க. நான் சப்போர்ட் நான் சப்போர்ட் பண்ண சில பேருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நியாயமா சப்போர்ட் பண்ணுங்க, தேவைப்படுற இடத்துல சப்போர்ட் பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு கழுத்தை நெரிச்சாலும் நாங்க வந்து விசுவாசத்துக்கு இந்த மாதிரி விசுவாசம் வரலாற்றுல கூட பார்த்தது இல்லைங்க.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.